சட்டமன்ற தேர்தலில் வென்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பதவி விலகுவார். அப்போது இவருடைய பதவி ஆசைக்கு அங்கே ஒரு இடைத்தேர்தல் வரும். இப்போது விளவங்கோடில் வருது இல்லையா, அது போல அப்போது நாங்குநேரியில் வந்தது இல்லையா, அது போல ஐயா வசந்தகுமார் அவர்கள் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே கன்னியாகுமரியில் பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து வென்று இந்த பதவியை விலகிட்டார். ஒருவர் ஒரு பதவியில் இருக்கும்போது இன்னொரு பதவிக்கு போட்டியிடுவது என்பது ஜனநாயகத்தில் சம வாய்ப்பு என்கிறோம், அது இன்னொருத்தருக்கான வாய்ப்பை பறிக்குது. இரண்டாவது, அவர் தன்னுடைய பதவி ஆசைக்காக இப்ப அம்மா விஜயராணி அவர்கள் வேற ஒரு இடத்திற்கு பதவி மாறி போய்விட்டார்கள். அங்கு விளவங்கோடில் இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் யாரு காசில் நடத்தப்படுது? அதான் இப்ப கேள்வி. ஒருத்தருடைய பதவி ஆசைக்கு அவர் மாறி போகும்போது அங்கு தேவையற்ற ஒரு தேர்தல் திணிக்கப்படுகிறது. அந்த தேர்தலுக்கான செலவு மக்களின் மீது சுமத்தப்படுகிறது. அப்ப அங்க என்ன மாறுதல் செய்யலாம் சீமான்? இப்ப விஜயதாரணி அவர்கள் எவ்வளவு வாக்கு பெற்றார்கள்? ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம். இரண்டாவது இடத்தில் வந்தது யாரு? அவர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்கினார். இடையில் இருக்கிற இந்த மீதி இருக்கிற இரண்டு ஆண்டுகளுக்கு இரண்டாவதாக வந்த அவரே சட்டமன்ற உறுப்பினர் என்ற பொறுப்பை ஏற்பார். அப்போ இது அடிப்படை அமைப்பு மாற்றமாக இருக்கு. இப்போ இப்ப அது போலதான் நம்ம என்ன கேட்கிறோம், அப்படி இல்ல கஷ்டம், தேர்தல் வச்சேதான் நாங்க தீர்வோம்னா, யார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு ஆசைப்பட்டு போனாரோ இந்த இடைத்தேர்தல் இப்ப நாங்குநேரியில் நடக்குது, விளவங்கோடுல நடக்குது, இன்னொரு இடத்துல நடக்குது அப்படின்னா அந்த இடைத்தேர்தலில் எவ்வளவு செலவாகுது? இருபத்தஞ்சு கோடியா? அந்த இருபத்தஞ்சு கோடிய ஆக இருக்கிற தேர்தல் செலவை நீங்க கட்டிட்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கான பதவியை பிரமாணம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னோம். மக்களுக்கு அந்த சுமையை தரக்கூடாது. எவனுக்கு பதவி ஆசை இருக்கோ அவன் இந்த பணத்தை கட்டிக்கிட்டு பதவி எடுத்துக்கிட்டு போ என்று சட்ட திருத்தம் என்று வரைவு அமைப்பை மாற்றினாலே ஒழிய இங்க சரி வராது. இப்ப ஓட்டுக்கு ஒருத்தன் காசு கொடுத்துட்டான். இப்ப நீங்களே அறிவீர்கள், சென்னையில் ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் தான் நடந்தது. அந்த இடைத்தேர்தலும் இடைநிறுத்தம் நடந்தது, நல்லா உங்களுக்கு தெரியும். அந்த ஏன் அப்படி நடந்ததுன்னா, ஐயா டிடிவி தினகரன் அதிகமா காசு கொடுத்துட்டார், எண்பது கோடிக்கு மேல அதுல கொடுத்துட்டாரு அப்படிங்கறத குற்றச்சாட்டு. அதிகமா காசு கொடுத்துட்டாருன்னு தேர்தலை இடைநிறுத்துற நீ சொன்ன வார்த்தை அதிகமா காசு கொடுத்துட்டாரு, அப்ப குறைவா காசு கொடுத்தால் பரவாயில்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. அறவே காசு கொடுக்கக்கூடாது வாக்குக்கின்ற கடுமை இல்லாது அதிகமாக காசு கொடுத்துட்டாரு, அதனால தேர்தலை நிறுத்தணும், நிறுத்திட்டார். மறுபடியும் அவரே தான் நிக்கிறார். எப்படி?
மறுபடியும் அவரை நின்று வென்று சட்டமன்ற உறுப்பினர் ஆயிடுவார். இதுல என்ன இது நடவடிக்கை? இடையில இடைநிறுத்தம் பண்ணி என்ன நடந்துருச்சு? இப்ப நாங்க அமைப்பை எப்படி மாத்த சொல்றோம்னா, காசு கொடுத்து விட்டார், வாக்குக்கு காசை கொடுத்து வாங்குகிறார் ஒரு வேட்பாளர் என்று தெரிந்து விட்டால் பத்து ஆண்டுகளுக்கு தேர்தல் நிக்க தடை என்று வந்துருச்சுன்னா ரெண்டு தேர்தல் நிக்க முடியாதுன்னா இந்தியாவில ஏவனும் ஓட்டு காசு கொடுக்க மாட்டான். அந்த கடுமையான நெருக்கடி ஒன்றுதான் நேர்மையை பிரசவிக்கும், இல்லைன்னா கஷ்டம். நீங்களே பாக்குறீங்க, தேர்தல் ஆணையம் ஓட்டுக்கு காசு கொடுப்பது வாங்குவது குற்றம், உங்கள் ஓட்டு விற்பனைக்கு அல்ல. இதெல்லாம் தெண்ட செலவு. இந்த ரோடு பூரா பதாகை வச்சிருப்பான், தெண்ட செலவு வச்சுட்டு நீ வந்து காசு கொடுத்தாலும் வாங்கினாலும் ஓராண்டு சிறைன்னு. யாராவது உங்க மனச்சான்றை சொல்லிட்டு சொல்லுங்க, யாராவது ஓராண்டு சிறைப்படுத்திருக்கா நாங்க காசு கொடுக்கப்படுது வாங்குகிறோம் வாங்கப்படுது. யாரையாவது ஒருத்தர் கைது பண்ணி உள்ள போட்டிருக்கா தேர்தல் ஆணையம்? அப்புறம் எதுக்கு தெண்டம் அந்த பதாகை வச்சு ஏமாத்திட்டு இருக்க? அப்ப இது ஏமாற்று, இது எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறோம். இப்ப நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். நம்ம முப்பது கோடி மக்கள் தொகையா இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்றம், ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்றம். இப்ப எப்படி வரையறை இருக்குன்னா, ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம். முப்பது கோடிக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணா இருந்த போது இப்ப நூத்தி முப்பது கோடிக்கு நாங்க என்ன சொல்றோம், இந்த பிரதிநிதித்துவம் பத்தல. அப்போ ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்று கொண்டு வா, அந்த அமைப்பை மாற்று என்று நாங்க சொல்றோம். இப்ப பெண்ணுக்கான உரிமை வாய்ட்ட பேசி பாரத மாதாக்கு ஜெய் என்று வெற்று கூச்சல் போட்டு பயன் இல்லை. இப்ப நாங்க பாரத மாதாக்கு ஜெய் போடுறதில்ல, தமிழ் தாய் வாழ்கதான். பாரத மாதாவே பைந்தமிழர் மாதா தான் அது. ஆனாலும் நாங்க என்ன சொல்றோம், பெண்ணுக்கு சரி பங்கு கொடுக்கிறோம். சட்டசபையில, பாராளுமன்றத்துல, ஆட்சி அதிகாரத்துல எல்லாத்துலயும் கொடுக்குறோம். அப்படின்போது நான் என்ன கேட்கிறேன், தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்களுக்கு நீ தனி தொகுதி வச்சிருப்பது போல பெண்களுக்கென்று தனி தொகுதி வச்சிரு. பெண்களுக்கென்று அந்த பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் என்ற நிலையை உருவாக்கு. இப்ப நான் பாத்தீங்கன்னா நாங்க நிறுத்திருக்க இருபது தொகுதியில பெரும்பாலான தொகுதியில் மூணு ஆண்கள், ஒரே ஒரு பெண், என் தங்கச்சி. அப்ப மூணு ஆண் மக்களை எதிர்த்து ஒரு பெண்மகள் அங்க சண்டை செய்வது அரசியல கஷ்டம். பெண்களுக்கான தொகுதி நான் நாலுமே பெண்களா இருந்தா அதுல யார் தகுதியானவர்களும் தேர்வு செய்யப்படட்டும். இதுதான் எங்க அமைப்பு மாற்றம் நான் சொல்றது. ஒவ்வொரு இது. ரெண்டாவது, இப்ப மாநிலங்களவை உறுப்பினர்னு இருக்கு, மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்படுகிற ஒரு விதி இருக்கு. இப்ப அப்படித்தான் நம்ம உங்களுக்கு தெரியும், ஐயா ஜி கே வாசன், ஐயா அன்புமணி போன்றவர்கள், அண்ணன் திருச்சி சிவா போன்றவர்கள்லாம் மாநிலங்களவை உறுப்பினர்கள். இப்ப ஐயா நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள்லாம் மாநிலங்களவை உறுப்பினர். ஒரு மாநிலத்திலிருந்து மதிப்பிற்காக அந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கு செலுத்தி தேர்வு செஞ்சு அனுப்பிடுவாங்க. இப்போ இப்ப அருண் ஜேட்லின்னு ஒருத்தர் வந்து தோக்குறாரு.
ஒன்றரை லட்சம் ஓட்டுல தோத்துடுறாரு. மக்கள் அவர்கிட்ட அதிகாரத்தை கொடுக்க விரும்பல. ஆனால் அந்த கட்சி அவரை மாநிலங்களவை உறுப்பினரா வேற ஏதோ மாநிலத்திலிருந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்து அவரை கேபினெட் மினிஸ்டர் ஆக்கி பினான்ஸ் அவர்கிட்ட கொடுத்துருது. பினான்ஸை கொடுத்தா அவர் ஒரே ராத்திரில பணம் செல்லாதுன்ட்டு போயிடுறாரு. இப்ப நல்லா அது விளங்கணும். அப்ப மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு தான் அதிகாரம் கொடுக்கணும். மக்களால் தேர்வு செய்யப்படாத எவனும் எந்த கொம்பனா இருந்தாலும் அதிகாரம் இருக்கக்கூடாது. இப்ப உதாரணமா இந்தியாவின் முதன்மை அமைச்சர் யார்? பிரதம அமைச்சர் மன்மோகன் சிங். எந்த தேர்தல் நின்று வாக்கு பெற்று வென்றார்? இல்லை. பத்து ஆண்டுகள் இந்த நாட்டு மக்களை உயர்ந்த அதிகாரத்திலிருந்து ஆட்சி செய்த மன்மோகன் சிங் ஒரு ஓட்டு கூட வாங்கல, அவர் குடும்ப ஓட்டை கூட வாங்கல. அப்ப மக்களிடமிருந்து மக்களிடமிருந்து செல்வாக்கு பெற்று நன்மதிப்பு பெற்று வென்று வருகிற ஒரு மகன் தான் நாட்டை ஆளணும். பத்தாண்டு நீ கற்பனை செஞ்சு பாரு, மோடி ஐயா பத்தாண்டு தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஆனா அதே பத்தாண்டு அவர் ஆண்டிருக்கார், தேர்வு செய்யப்படல. தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த அமைப்பு ஜனநாயக துரோகம்ங்கிறோம், மக்களாட்சிக்கு எதிரானதுங்கிறோம். அப்ப என்ன செய்யறோம்? அமைப்பை மாத்து. மாநிலங்களவை உறுப்பினரான இருக்கிறதுல எனக்கு நோ அப்செக்ஷன். ஆனால் நீ மந்திரியாகி என்கிட்ட அதிகாரம் செலுத்தக்கூடாது, வெறும் மெம்பராரு, அவ்வளவுதான். இதான் அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம். இப்ப இது குடியாட்சி, மக்களாட்சி. மக்களாட்சியின் தலைவி யார்? திரௌபதி முர்மு. மக்களாட்சியின் தலைவியை நீ தேர்ந்தெடுத்தியா? இல்ல. அப்படின்னா இது என்ன மக்களாட்சி? வார்டு கவுன்சிலருக்கு ஓட்டு போடுறியா இல்லையா? போடுறேன். ஒரு வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில் நின்று ஓட்டு போடுற நீ இந்த நாட்டின் முதல் குடிமகனுக்கு குடிமகனுக்கு ஓட்டு போடுவியா போட மாட்டியா? போடுவ. அப்ப ஏன் நீ அப்படி தேர்தல் முறை வைக்கல? மக்களாட்சியின் தலைவியை தலைவரை மக்களை தேர்வு செய்ய முடியாது என்கிற அமைப்பு மக்களாட்சிக்கு எதிரானது. இதுதான் எங்க கோட்பாடு.